தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவில்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையை அக்கட்சியினர் பொதுமக்களிடம் வழங்கியதாக கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்க்க சென்றபோது போலீசார் அவரையும் கைது செய்தனர். அவர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஊர்வலமாக சென்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது தமிழக வெற்றிக் கழகத்தினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசார் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர்.
அரசை கண்டிக்கின்றோம், அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பின்னாடி வராங்க.
பொதுச் செயலாளர் விடுதலை செய், பொதுச் செயலாளர் விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். அடக்குமுறைக்கு எதிராக அடக்குமுறைக்கு எதிராக அணி சேர்வோம் தமிழக வெற்றிக் கழகம். விடுதலை செய், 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 விடுதலை செய். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கைதா? பெண்கள் பாதுகாப்பு கேட்டா கைதா? பெண்களை பாதுகாப்பு கேட்டா கைதா? கைதா சொல்லுங்க, என்ன அரசு இது?
காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை
செய், விடுதலை செய்.
விடுதலை செய்.
பாதுகாப்பு கேட்டது குற்றமா?
பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டது குற்றமா?
விடுதலை செய், விடுதலை செய், பொதுச் செயலாளரை விடுதலை செய். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளரை விடுதலை செய். ஆனந்த் ஐயாவை விடுதலை செய். பெண்களுக்கு பாதுகாப்பு, கேட்டதொரு குற்றமா?
பெண்களுக்கு பாதுகாப்பு. கேட்டதொரு குற்றமா?
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். பொதுச் செயலாளரை விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.